Welcome to guys, நான் தான் உங்கள் Asar பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த ஆப்பை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டாச்சு, இருந்தாலும் தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி, சூப்பராக இன்கம் தந்துட்டுருக்காங்க. நம்ம டீம்லேயே ஏகப்பட்ட பேர் சேர்ந்துட்டு 60,000 70,000 சம்பாரிச்சிட்டு இருக்காங்க மாதம். நீங்களும் இந்த பிளானை நல்லா இது பண்ணிக்கோங்க, சேர்ந்துட்டு நீங்களும் நல்லா சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது சேர்றது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் என்னோடய WhatsApp நம்பர் தரேன், அதுக்கு ஆயில் மட்டும் அனுப்புங்க. ஃப்ரீ தான், எந்த காசுமே நீங்கள் கட்டவே தேவையில்லை. ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, திரும்ப திரும்ப அதை மட்டும் சொல்கிறேன். இந்த ஐடி போடுறதுக்கு ஃப்ரீ, எதுவுமே காசுலாம் இல்லை. வாங்க, 1 மந்த் யூஸ் பண்ணி பாருங்கள். அவங்க சொல்கிற வீடியோலாம் முழுமையாக காதில் கேளுங்க. யாரும் சவுண்டு வைக்காமல் கேட்காதீங்க, சவுண்டு வச்சு கேளுங்க. அப்போ தான் அவங்க என்னென்ன சொல்கிறாங்க, என்ன ஏது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ முழுமையாக புரியும் நம்மளுக்கு. இப்போ இந்த வீடியோவில் ஓடிட்டு இருக்க மாதிரி தான் வீடியோ ஓடும். அதுக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் எஸ் எஸ் எஸ்ன்னு கொடுத்தா போதும், அவ்வளோதான். இதுதான் வேலையே இந்த வீடியோவில். அப்புறம் விளம்பரம், இந்த வீடியோ முடிச்சோன்னே விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்தை பார்க்கணும். அந்த விளம்பரத்துக்காக கேப்சா வரும். அந்த கேப்சா அடித்தோம்னா இன்றைக்கான சீலிங் ஏறும். இதுதான் இதில் வேலையே, வேறு எந்த வேலையுமே இல்லை. சூப்பராக வேலை, இன்கம் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் நம்ம டீமில் சேர்ந்து இன்கம் சூப்பராக எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு வீட்டில் இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு இருந்து ஈவினிங் வீட்டில் இருக்கீங்க, இந்த ஜாப் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. சூப்பராக நீங்கள் இன்கம் எடுக்கலாம். இன்கம் சூப்பராக தந்துட்டுருக்காங்க. நீங்களும் பயன்பெறுங்க சூப்பராக சேர்ந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், உங்களுக்கு என்னோடய ஐடி ஃப்ரீயாகவே போட்டு தரேன். என்னோடய WhatsApp நம்பர் தரேன், அதுக்கு ஜஸ்ட்டு ஆயில் மட்டும் அனுப்புங்க. ஈஸி, ஐடி போடுறது ஈஸி. அது இல்லாமல் உங்களுக்கு ஆள் சேர்த்துறதை பற்றி நான் சொல்லித்தரேன். நம்ம டீமில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எப்படி ஆள் சேர்த்துறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுப்பேன். நீங்கள் அது மூலமாக ஆள் சேர்த்துக்கலாம். இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டேன், இருந்தாலும் தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் சில பேருக்கு இதை பற்றி அவ்வளோ தெரியல. ஏன்னா சூப்பரான business ஆப்பர்ச்சுனிட்டி, நம்மளுக்கு எந்த லாஸுமே இந்த பிஸ்னஸ்லேருந்து எந்த லாஸுமே வராது. மித்த எந்த business இருந்தாலும் லாஸ் வரும். இதில் லாஸே வராத business இது ஒன்று தான். சூப்பராக இன்கம் வருது, பணம் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ எல்லாத்துக்கும் தேவையானது பணம் தான். அந்த பணத்தை சம்பாதிக்க எல்லோரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஈஸியாக பணத்தை கொடுத்துட்ருக்காங்க இவங்க. அதனால் நம்ம ஈஸியாக பணம் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு என்னோடய WhatsApp நம்பர் தரேன், அது காயின் மட்டும் அனுப்புங்க. சூப்பராக இன்கம் எடுத்துக்கலாம். நீங்களும் பயன்பெறலாம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் பயன்பெற விடுங்க. சூப்பராக இன்கம் எடுக்கலாம். என்னோடய WhatsApp திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னோடய WhatsApp நம்பர் தரேன், ஜஸ்ட் ஆயில் மட்டும் அனுப்புங்க. ஐடி போகிறதுக்கு ஃப்ரீ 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 தான், எந்த கட்டணமும் கிடையாது. உங்கள் ஐடி நான் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துட்றேன். நீங்களும் யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.